You can now make online payments to Election Commission of Sri Lanka via GovPay.
இருபத்தி மூன்றாம் ஆண்டு பெய்த மழைக்கு அந்த இது முதலாளிகளை ஒரு நாள் போய் ஒரு மூன்று நாள்
ஸ்ரீ ஸ்கந்தராஜா, நான் ஒரு இளைப்பாறிய பல்கலைக்கழக பேராசிரியர். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய பல துறைகளை உள்ளடக்கிய ஒரு ஆய்வுத் திட்டம் ஐந்தாண்டுகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறதை பல தடவைகள் நான் இங்கே சொல்லி வந்திருக்கிறேன். அந்த செயல் திட்டம் வட மாகாணத்தினுடைய நீர்வளத்தை பாதுகாப்பாக உத்தரவாதமாக காப்பாற்றுவதற்கான ஒரு நெடுங்கால திட்டம். எல்லோருடைய அறிவும் எல்லோருடைய அனுபவமும் எங்களுக்கு கிடைக்கிற உதவிகள் வாய்ப்புகள் சரியான வகையில் பயன்படுத்தப்படுவதற்கு இந்த ஒன்று சேர்கின்ற அந்த திரட்சி முக்கியம் என்பதை ஒரு பேசுபொருளாக எடுத்து அதற்கான வகையில் இதை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் இந்த இடத்துல வழுக்கியாறுன்னு சொல்லப்படுகின்ற இந்த நீரோடையை அதனுடைய வரலாறு எங்களுக்கு முழுமையாக இன்று வாழ்கிற எல்லாருக்கும் தெரியாவிட்டாலும் அதுக்கு ஒரு வரலாறு இருக்கிறது, அது ஒரு ஓடு பாதை இருக்கிறது, அதன் வா போகிற வழியில் பெரிய குளங்கள் இருக்கின்றன. அந்த நீரோடை அந்த குளங்களை மாரி காலத்திலே சேர்கின்ற நீரை கோடையில் எவ்வளவு தூரம் காப்பாற்றி வைத்திருக்க முடியுமோ அதை வைத்திருப்பதன் மூலம் நிலத்தடி நீருக்கும் விவசாயத்துக்கும் இயற்கைக்கும் நல்ல பலன் பயன்கள் உண்டு என்ற அடிப்படையில் அதை மீள உருவாக்குதல் அல்லது மீள உயிர் கொடுத்தல் என்ற ஒரு தோரணையிலே இந்த முயற்சியை ஈடுபடத் தொடங்கி இங்கே நாங்கள் இது இந்த இதே இடத்துல ரெண்டு ஆண்டுகளுக்கு முதல் சந்தித்த நாங்கள் மீளவும் இப்பொழுது அதுக்கு ஒரு அதை ஒரு முக்கியப்படுத்துகிற அளவிலே அதுக்கு ஆய்வு செய்வதற்காக ஆய்வாளர்கள் இங்கே ஒன்று வந்திருக்கிறார்கள். இங்கே இருந்து வெள்ளவாய்க்கால் மூலமாக தெல்லிப்பளையை தாண்டி அம்பனையில் உள்ள ஒரு குளத்துக்கு இது ஒரு பகுதி வெள்ளம் போகிறபடியால் அந்த அம்பனை குளத்தடியிலே பத்து மணிக்கு அங்கே உள்ளவர்களை வர சொல்லியிருக்கிறோம். அதுக்கு பிறகு பினாக்கை குளம், அதுக்கு பிறகு கந்தரோடை குளம், அதுக்கு பிறகு அராலி தடுப்பணை வரையும் நாங்கள் போய் இந்த பயணத்தை முடிக்கின்றோம்.